Happy Sabbath. இந்த வாரம் நம்ம வந்து நம்மளுடைய தீர்க்க தரிசன ஆவி வந்து எதை குறித்து எந்த புத்தகத்திலேருந்து படிக்க இருக்கிறோன்னா, அம்மையார் எழுதின தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் அப்படின்ற புத்தகத்திலிருந்து அத்தியாயம் 17, எலிசாவுக்கான அழைப்பு. இதன் மூலமாக நமக்கான அழைப்பு என்ன, எலிசா எப்படி ஆயத்தமானார், நம்ம எப்படி ஆயத்தமாகணும் அப்படின்றத குறித்து வந்து சில ஆலோசனைகளை வந்து இந்த நாள்லையும் கூட வந்து நமக்கு அம்மையார் மூலமாக ஆண்டவர் தருகிறார். எலிசாவுக்கான அழைப்பு. எலிசாவை வந்து அழைத்தது எலியா தீர்க்கதரிசியா ஆண்டவரா? ஆண்டவர் தான். ஆண்டவருடைய கட்டளையின் பேரில் தான் வந்து என்ன பண்ணுறாரு, எலியா போய் எலிசா வந்து அழைக்கிறார். எப்படி அழைக்கிறாரு? வாப்பா, நீ தான் எனக்கு அடுத்த தீர்க்கதரிசி, வா என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரா? அவருடைய சால்வையை எடுத்து என்ன பண்ணாராம், எலிசாவின் மேலே வந்து போடுறாரு. அதை போட்ட உடனே எலிசா புரிஞ்சுக்கிட்டாரா? புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சதுனால தான் உடனே என்ன பண்ணுறாரு, நான் போய் இதோ என்னோடய அம்மா அப்பா கிட்ட சொல்லிவிட்டு அவங்கள முத்தம் செய்துட்டு உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே எலியாவும் சொல்கிறாரு, போயிட்டு ஆனால் திரும்ப வா, நான் உனக்கு செஞ்சதை நீ ஞாபகத்தில் வச்சிரு, நினைவில் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இந்த எலிசாவுக்கான அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த எலிசாவை ஆண்டவர் வந்து அப்படி திடீர்னு தேர்ந்தெடுத்துடல. அந்த எலிசாவுடைய வாழ்க்கையை குறித்து வந்து அம்மையார் எழுதுகிறாங்க. அவர் எப்படி வாழ்ந்தார், சிறு வயதிலிருந்தே அவருக்கு கொடுத்துருந்த பயிற்சிகள் எப்படி, என்னென்ன அப்படின்றது. எலிசா வந்து ஏதோ ஒரு பட்டணத்துலலாம் வாழலையாம், அவர் வந்து கிராமப்புறத்தில் தான் வாழ்ந்திருக்காரு. அவருடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னா நல்ல செல்வந்தரான குடும்பம், நல்ல ஒரு பணக்கார குடும்பத்திலேருந்து தான் வந்து எலிசா வந்திருக்காரு. ஆனாலும் கூட சிறு வயதிலிருந்தே எலிசாவுக்கு கொடுக்கப்பட்ட அவர் பெற்ற பயிற்சி எப்படி இருந்ததுனாக்கா, சின்ன வயதிலிருந்தே வந்து பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற ஒரு மகனாக தான் வளர்ந்து வந்திருக்காரு. எப்பொழுதுமே வந்து அவருடைய தகப்பனார் யாருன்னா ஒரு பெரிய விவசாயி தான். அந்த விவசாயத்தில் அவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மகனாக தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எலிசா வந்து வளர்ந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனாக்கா எலியா வந்து எலிசா கிட்ட போய் அந்த சால்வையை போடும்போது எலிசா எங்கே தான் இருந்தாருனாக்கா வயலில் உழுதுகிட்டு இருந்திருக்காரு. வயலில் உழுதுகிட்டு இருக்க அப்போயும் அவர் அவருடைய வேலையை தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது தான் அவருக்கான அழைப்பு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ அந்த பயிற்சி சின்ன வயதுலேருந்தே பெற்றோருக்கும் தேவனுக்கும் எப்படி கீழ்ப்படியணும் அப்படின்ற காரியத்தை வந்து எலிசா வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. அதை விட முக்கியமாக என்னென்னா, மனுஷங்களுக்கு மத்தியில் ஒரு தலைவனாக இருப்பதற்கு, தலைவனா அந்த காலத்தில் நமக்கு தெரியும் இஸ்ரவேல் கோத்திரங்களில் வந்து ஒரு தீர்க்கதரிசி அவங்க எப்படி தான் பார்த்தாங்க, ஒரு தலைவனாக தான் பார்த்தாங்க. தீர்க்கதரிசி சொல்கிறதுன்றது யார் சொல்கிறது? ஆண்டவரே சொல்கிற மாதிரி. அதனால் ஒரு தலைவனாக வந்து பார்த்ததுனால ஒரு தலைவனாக இருப்பதற்கான தகுதி, ஒரு சேவை செய்யறதுக்கான எளிமை, ரொம்ப ஒரு உறுதியான சிந்தனை, உறுதியான நோக்கம், இந்த மாதிரியான எல்லா காரியங்களும் வந்து யார்கிட்ட இருந்ததான்? எலிசா கிட்ட இருந்ததான். அதே நேரத்தில் ரொம்ப ஒரு சாதுவான ஆவியை உடையவராகவும் அவர் இருந்திருக்கார் எலிசா. அவர் வந்து தொடர்ந்து அவருடைய சுபாவத்தின் மேன்மை வந்து எப்படி வந்து அவருக்கு இருந்தது அப்படின்னா, சிறு வயதுலேருந்தே அவர் வந்து வாழ்ந்து வந்த விதம், அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செயல்லையும் அவருடைய சுபாவத்தின் தன்மை வெளிப்பட்டு கொண்டே இருந்ததாம். அவர் வந்து அதிக வந்து அமைதி உள்ளவராக, ரொம்பவே வந்து சாதுவானவராக, அதே நேரத்தில் சரியான காரியங்களை செய்கிறவராக வந்து அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா வளர்ந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதை விட முக்கியமாக என்னென்னா, சின்ன சின்ன காரியங்கள், இப்போ நம்ம வீட்டில் கூட நம்ம பிள்ளைங்களுக்கு சில வேலைங்களை சொல்லும்போது இந்த வேலையெல்லாம் நான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எலிசா எப்படின்னா, ரொம்ப சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தையும் கூட அவர் எப்படி செஞ்சாராம், ரொம்ப ஒரு கவனத்தோடு செய்யக்கூடிய ஒரு மகனாக தான் வளர்ந்து வந்திருக்காரு. அது ஆண்டவருடைய பார்வையில் என்ன அப்படின்னா, ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் அதை நம்ம எவ்வளவு தூரம் கவனமாக அதையும் ஒரு பெரிய காரியம் போல் நினச்சி நாம் செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய பொறுப்பை ஆண்டவர் கொடுக்கறதுக்கு ஒரு தகுதி சான்றிதழாக இருக்குது. இந்த சின்ன காரியத்தில் இவங்க இவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கும்போது நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார் ஆண்டவர் வந்து நம்மை குறித்து நினைப்பார். ஸோ அந்த மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சிறிய காரியத்தில் அவர் உண்மையாக இருந்ததுனால, சின்ன சின்ன காரியங்களை செஞ்சதுனால அவர் ஒரு வெட்கப்படாத ஊழியக்காரனாக வளர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறாங்க. ஏன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து எப்பொழுதுமே எப்படின்னாக்க மனுஷங்களை பார்க்குற மாதிரி மேற்பரப்பாக பார்க்கறதில்ல, அவர் மிக ஆழமாக இருதயத்தின் உள்ளிந்திரியங்களையும் எப்படி இருக்கார், ஆராய்ந்து அறிகிறவராக இருக்கிறார். அப்போ ஒரு காரியத்தை வந்து நாம் செய்யும் பொழுது, நம்முடைய பிள்ளைகள் செய்யும்போது அவங்க ஜஸ்ட் அம்மா அப்பா சொன்னதுக்காக செய்கிறோம் அப்படின்ட்டு செய்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே மனப்பூர்வமாகவே இது எனக்கான வேலை, இந்த வேலையை நான் வந்து ரொம்ப சரியாக செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்கிறாங்களா அப்படின்ற காரியத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், பார்க்கணும். ஏன்னா அதை வந்து ஆண்டவர் வந்து பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்போது இதே காரியங்களை வந்து இன்றைக்கி வரும்போது ஊழியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஏதோ ஒரு பெரிய ஒரு காரியத்தை செஞ்சால் தான் நம்ம வந்து ஆண்டவரோட நேரடி தொடர்பில் இருக்கோம், அப்போ தான் நம்ம ஆண்டவருக்காக சேவை செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம் அப்படின்ற காரியங்கள்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு என்னென்னலாம் வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ, என்ன அலுவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கோ, அந்த வேலைகள் அந்த அலுவல்களை நம்ம உண்மையாக செய்கிறது மூலமாகவும் நாம் என்ன தான் பண்ணுறோம், ஆண்டவருடைய ஊழியக்காரர்களாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் வந்து அம்மையார் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, தன்னோட பிள்ளைகளை வந்து ஆண்டவருடைய வருகைக்கு தயார்படுத்துகிற ஒரு அன்னை, அவங்களோட ஊழியமும் பிரசங்க பீடத்தில் நின்று போதகர் செய்கிற ஊழியமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஒரு அம்மாவுடைய வேலை என்னது? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை வந்து ஆண்டவருக்காக தயார்படுத்துறது. அதே போல தான் வந்து ஒரு போதகர் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவருக்காக தயார்படுத்துகிறார். இந்த ரெண்டு ஊழியமுமே ஒன்று தான். அதனால் முதலாவது வந்து நம்ம யாரை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க? நம்மளுடைய சொந்த குடும்பத்தை, குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணணுமா? கண்டிப்பாக ஆதாயப்படுத்துறதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த அன்றாட கடமைகளை வந்து மனப்பூர்வமாக செய்யும் பொழுது நம்மளால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது? மற்றவர்கள் நலன் மீதும் வந்து ஒரு அக்கறை வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய அன்றாட கடமைகளை நம்ம சரியாக செய்யும்போது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய பேரோட வந்து என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து நிறைய பேரை காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்க வரைக்கும் நீங்கள் வீட்லேயே இருந்தாலும் கூட பல பேரை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகுமா இல்லையா? ஒரு பால் வாங்க போகிறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் வந்து பால் ஊற்றுறாங்க, அந்த பால் ஊற்றுறவரை நீங்கள் பார்க்குறீங்க. வாரத்தில் 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம வீட்டில் வந்து குப்பை எடுக்கிற அம்மாவை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த மாதிரி அநேகம் பேரை பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் பேப்பர் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா பேப்பர் போடுற அந்த தம்பியை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம பல பேரை வந்து நம்ம கடந்து வர்றோம். இவங்க எல்லாரையுமே நம்ம எப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, நமக்கான ஆத்துமாவாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, எலிசா சின்ன வயதுலேருந்து அப்படி தான் வந்து வளர்ந்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு விசுவாசத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்து வந்திருக்காராம். அதே போல் அந்த எலியா வந்து அவர் மேலே அந்த சால்வையை போட்ட உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்ச உடனே வந்து இது எதுக்கான அழைப்பு? ஊழியத்துக்கான அழைப்பு அப்படின்றத எலியா புரிஞ்சுக்கிட்டார். அதை மட்டும் புரிஞ்சுக்கல, இது யாருக்கிட்ட இருந்து வந்த அழைப்பு? தேவனிடமிருந்து வந்த அழைப்பு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவர் வேணும்னா போகாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி அவர் மிகப்பெரிய செல்வந்தன், அவ்வளோ செல்வம் இருக்குது. அவர் வேணுனாக்கா அவர் அப்பா கூடவே இருந்துட்டு அந்த விவசாயத்தை பார்த்துட்டு அவர் அப்பா காலத்துக்கு அப்புறம் அப்படியே அந்த சொத்துக்கு அவர் தான் அதிபதியாக போகிறார் அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணிட்டார்? ஆண்டவரோட ஊழியத்துக்காக விட்டுட்டு அவர் வந்து வந்துட்டார். ஆனால் இதே இடத்துல வந்து அம்மையார் எழுதுகிறாங்க, புதிய ஏற்பாட்டில் வந்து ஒரு வாலிபன் வந்து, ஒரு பணக்கார வாலிபன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்குறான், நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உனக்கு இருக்கிறத எல்லாத்தையும் நீ விற்று தரித்திரருக்கு கொடு, அப்புறமா என்னை பின்பற்றி வான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, அவன் மிகுந்த செல்வந்தனாக இருந்தபடினால என்ன ஆயிடுச்சு, அவன் வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டுட்டு என்னால் அதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். இதை நான் கூட நிறைய தடவை படித்தப்போ அவன் ரொம்ப பணக்காரனாக இருந்ததுனால தான் அவனால் போக முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஆனால் அதை விட பெரிய பணக்காரனாக யார் இருந்திருக்காரு? எலிசா இருந்திருக்காரு. ஆனால் ஆண்டவருடைய அழைப்பை புரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு? அவர் எல்லாத்தையும் விட்டுட்டார். அம்மையார் எழுதுகிறாங்க, எலிசாவை போலவே ஒவ்வொருவருக்கும் அழைப்பு இருக்குது. அதே மாதிரியான அழைப்பானா அப்படி இல்லை. அவங்க தான் சொல்கிறாங்க, சேவை அப்படின்ற பலிபீடத்தின் மேலே நம்ம வேலை செய்கிறதுக்கு ஒவ்வொருவருக்குமே அழைப்பு இருக்குது.
அந்த அழைப்பை நாம் புரிந்து கொள்ளும்போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பு இல்லையா? ஒருத்தருக்கு வந்து அயல்நாட்டில் போய் தங்கி வேலை செய்கிறதுக்கான அழைப்பு, அங்கேருந்து அது மூலமாக சுவிசேஷம் பரவுறதுக்கு. சிலருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சுவிசேஷ ஊழியத்தை தாங்கிறதுக்கான அழைப்பு, பொருட்களை கொடுக்கறதுக்கான அழைப்பு, ஜெபத்திற்கான அழைப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான அழைப்பு இருக்குது. அப்போ நமக்கான அழைப்பு என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த அழைப்புக்கு வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணணுமா, நம்மளை அர்ப்பணிக்கணுமா. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வித்துட்டு வான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லலை. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு முதலிடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மையார் சொல்கிறாங்க. அதை நம்ம செய்யாமல் என்ன பண்ண முடியாது, சாக்கு போக்குகள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஆண்டவருடைய கிருபையில் நாம் பங்கு பெறணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பிறருக்கான ஒரு வேலையை வந்து ஆண்டவர் வச்சுருக்காராம். அந்த பிறருக்கான ஒரு வேலை என்ன அப்படின்னா அவங்கள ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான அந்த சுவிசேஷத்தை சொல்லுகிறதான அந்த வேலை இல்லையா? அப்போ நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம், ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த வேலையினுடைய கடைசி அந்த முடிவு கருவி என்ன அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், இல்லை நம்ம தொழில் செய்கிறோன்னா நம்மளோட சேர்ந்து தொழில் பண்ணுறவங்க, நம்மளோட இடத்துக்கு வரக்கூடியவங்களாக இருக்கலாம். அவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சத்தியத்தை கொண்டு போய் சேர்த்து அவங்கள ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தி கொண்டு வர்றது தான் நம்மளுடைய வேலை, இல்லைன்னா தொழிலினுடைய ஒரு முடிவாக இருக்கணும். அப்படி தான் வந்து ஆண்டவர் வந்து இந்த உலகத்தில் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு மனிதனையும் வந்து படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊழியம் அப்படின்றது வெறும் வார்த்தையை பிரசங்கிக்கிறது மட்டும் கிடையாது, அதுக்கும் மேலே மிகப்பெரிய அர்த்தம் உடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஊழியத்துக்கு இந்த எலிசாவை அழைக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து சிறு வயதிலிருந்தே அந்த எலிசாவை எப்படி தகுதிப்படுத்தி கொண்டு வந்தாரோ அதே போல் இன்றைக்கி காலகட்டத்திலையும் நம்ம தகுதிப்படுத்தினது நாம் வந்து தகுதியானது மாத்திரம் கிடையாது, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பிள்ளைகள் நாளைக்கு அவங்களையும் வந்து ஆண்டவரோட ஊழியத்துக்கு அவங்க என்ன வேணால் படிச்சிருக்கலாம், என்ன வேணால் வேலை செய்யலாம். ஆனால் அந்த வேலையிலையும் அவங்க சில ஆத்துமாக்களை பார்க்குறாங்க இல்லையா? அவங்கள தகுதிப்படுத்தணும்னா அவங்கள அந்த பிள்ளைகளை நம்ம அதற்குரிய வழியில் வந்து வளர்த்து கொண்டு வர வேண்டியது அன்னையராகிய நம்மளுடைய கடமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அம்மையார் வந்து எழுதுகிறாங்க. அப்போ அது சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அந்த அழைப்பை வந்து நாம் உணர்ந்து கொண்டு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிற்கும் பொழுது நம் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, மிகப்பெரிய ஒரு ஆயத்தத்தோட காத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எலிசாவோடைய அழைப்புக்கு அப்புறம் எலிசாவுக்கு எப்படிப்பட்ட ஆவி கொடுக்கப்பட்டது? அவர்கிட்ட என்ன வேணும்னு எலியா கேட்குறாரு. ரெட்டிப்பான ஒரு ஆவியை பெற்றுக்கொண்டவராக இருக்கிறார், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவராக இருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், எலியா வந்து எப்படிப்பட்ட ஆவியை உடையவராக இருந்தாருன்னு சொல்லி அவர் பக்கத்துல இருந்து பார்த்தார். அதனால தான் வந்து அவர்கிட்ட கேட்ட உடனே உங்களை மாதிரி எனக்கு ரெட்டிப்பான ஆவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஞானமுள்ள வார்த்தைகளை கேட்கறதுக்கு முதல்ல ஆண்டவர் அங்கே வந்து கிருபை வச்சிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வரணும். நாளைக்கு அவங்களும் வந்து எலியா மட்டும் இல்லை, எலிசாவுனுடைய ஆவியை போல் வேலை செய்கிற பிள்ளைகளாக மாறணும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நாமளும் வளர்த்து கொண்டு வருவோம், நாமளும் மாறுவோம். நல்ல ஒரு சபைகளுக்கு ஆலோசனை எடுக்க செய்த தேவனுக்கும் சபையாருக்கும் என்னுடைய நன்றி.